Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து சுமார் ஐநூற்றி முப்பத்தெட்டு தொகுதியில் அந்த வாக்கு எண்ணிக்கை வந்து அஞ்சு லட்சத்துக்கும் கீழே அந்த வித்தியாசம் இருக்குது, அஞ்சு டு ஆறு லட்சம் வித்தியாசம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது பாஜகவுக்கு ஒரு எழுபத்தொம்போது தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு ஏற்பட ஒரு காரணமாக இருக்குன்னு ஏடிஆர் அமைப்பு தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது தேர்தல் ஆணையமும் சரியான தகவல்களை இதுவரைக்கும் வெளியிடலை, அதுவே ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்புதுன்னு சொல்கிறாங்கல்ல, இது எப்படி பார்க்குறீங்க?
அதாங்க, தேர்தல் ஆணையம் வந்து வெட்கி தலைகுனிய வேண்டும். ஏன் வெட்கி தலைகுனிய வேணும்னா, ஏடிஆர் வந்து அவங்களோட வேலை என்னென்னா, அந்த டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல வந்து அந்த ஏடிஆர்ன்றது அரசியல்வாதிகளோட நிலை என்ன, அதாவது அவங்க படித்த படிப்பு, வயது, அவர்கள் மேலே எவ்வளோ கிரிமினல் வழக்குகள் இருக்குது, அவர்களுக்கு எவ்வளோ சொத்துக்கள் இருக்குது அப்படின்றத தொடர்ந்து பல வருடங்களாக எடுத்து வெளியிடக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா மக்களை வந்து இன்னும் அதிகமாக வாக்கு செலுத்த வைக்கணும், ஜனநாயகத்தில் வந்து தேர்தல் வந்து ஒழுங்குமுறையாக நடக்கணும், அந்த தேர்தல் சம்பந்தமான தவறுகள் இல்லை தேர்தல் சம்பந்தமான நல்ல எடுத்துக்காட்டுகள் இருந்தால் அந்த தரவுகளை எடுத்து பத்திரிகையாளர்கள் சொல்கிறது தான் அதோட முழு நேர வேலை. அதான் ஏடிஆர். அந்த ஏடிஆர் வந்து இந்த இந்த விஷயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சிக்ஸ் லேக்ஸ் ஓட்ஸ் வந்துட்டு டேலி ஆகலன்றாங்க. இது இப்போ இப்போ ஏதோ திடீர்னு வந்த குற்றச்சாட்டு இல்லை. தேர்தல் நேரத்திலேயே இவங்க வந்து அந்த முன்னாள் வந்து ஒரு கணக்கு சொல்கிறாங்க, அப்புறம் மறுநாள் வந்து அன்றைக்கி நைட்டு ஒரு கணக்கு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் மறுநாள் அந்த கணக்கை மாற்றி சொல்லும்போது ஐந்துலேருந்து ஆறு விகிதாச்சார அந்த பதிவான வாக்குகளுக்கும் கடைசியில் இருந்த வாக்குகளுக்கும் நிறைய இடத்துல டேலி ஆகலன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை ஃபஸ்ட்லேருந்தே இருந்துச்சு. அது ஒரு பிரச்சனை. ஏழு தேர்தலாக எதுக்கு இவங்க ஏழு கட்ட தேர்தலாக வச்சாங்கன்றது இன்னி வரையிலும் யாருக்கும் தெரியல. அதுக்கு பின்னாடி இருக்கிற நடைமுறை சாத்தியங்கள் என்ன, ஏன் யாரை பயன்படுறதுக்கு வச்சாங்களா, இல்லை உண்மையிலே மக்கள் மீது அக்கறை கொண்டு வைத்தார்களா? மக்கள் மீது அக்கறை கொண்டு வைத்தார்கள் என்றால் இதற்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி ஏழு கட்டமாக பிரித்து பிரித்து கத்திரிக்காய் வியாபாரம் மாதிரிலாம் வைக்கல. அப்போ ஏன் வந்து அந்த மாதிரி ஒரு தேர்தலை நடத்தினாங்க? அதுக்கப்புறம் அண்ணா அதாவது அதிமுக இங்கே கூட்டணியில் இருக்குது, அதாவது ஓபிஎஸ் தலைமையில் இருக்கக்கூடிய அமமுக, அப்புறம் அவங்கெல்லாம் இப்போ அவங்களுக்கெல்லாம் கேட்ட சின்னத்தை கொடுத்தாங்க. ஜி கே வாசன் ஐயாவுக்கு ஒரு சின்னம் கேட்குறாரா, கிடைக்குது. அமமுக முன்னேற்ற கழகத்துக்கு கேட்குறாங்களா, கிடைக்குது. அப்போ தமிழகம் ஒண்டி இல்லை, இதே மாதிரி மகாராஷ்டிரத்தில் அப்போது சிவசேனாவுக்கு வந்து ரெண்டாக பிரித்து உத்தவ் தாக்கரேக்கு சின்னம் இல்லை. ஆனால் ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் வந்து bjpயோட ஆதரவு நிலைப்பாடு இருக்கார், அவங்களுக்கு விருப்பப்படுற மாதிரி சின்னம். அதே மாதிரி சரத்பவார் கட்சி கீழே வந்து பார்த்திங்கன்னா அஜித் பவாருக்கு முக்கியத்துவம் தேர்தலில், தேர்தல் ஆணையத்தின் மூலமாக. ஆனால் சரத்பவாருக்கு வந்து அந்த அந்த ஒரு சலுகைகள் கிடையாது. அப்போ இது ஒரு பிரச்சனை. அப்புறம் கள்ள ஓட்டு போடுறதுன்றது இவங்க தான் சொல்கிறாங்க, கள்ள ஓட்டெல்லாம் போடவே முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். வ வட மாநிலத்தில் ஒரு இளைஞன் வந்து ஏழு எட்டு ஓட்டு போட்டது. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சைடு வெஸ்ட் பெங்கால் போனீங்கன்னா சிஆர்பிஎஃப் அந்த சிஐஎஸ்எஃப் போலீஸ் எல்லாம் வந்து அங்கேருந்த வாக்காளர்கள்கிட்ட பெண்கள்கிட்ட ரொம்ப மட்டமாக மலிவாக நடந்துக்கிட்டாங்க, அவங்களோட போக்கு சரியில்லைன்ற மாதிரி அந்த ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு போலிங் அந்த பேலட் யூனிட்டில் வந்து பாஜகவோட சின்னம் ஒட்டி இருக்கப்பட்ட ஒரு சர்ச்சை. இது இல்லாமல் வாக்காளர்களுக்கு காசு கொடுத்தாங்க, வாக்காளர்கள் ஃப்ரீபீஸ் கொடுத்தாங்கன்றவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு கைது, ஒரு பெரிய நடவடிக்கை, அது மாதிரி எதுவுமே கிடையாது. அப்போது இதெல்லாம் அந்த ஒன்றன் பின் ஒன்றாக நான் கோடிட்டு காட்டுறேன். இது இல்லாமல் அங்கங்கே வந்து முந்தைய காலத்துலேயுமே பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வெளியிலலாம் கிடச்சிது, போலிங் பூத்தை விட வெளியில். அப்புறம் நிறைய இடத்துல வந்து அந்த சிசிடிவி கேமரா வந்து கட் ஆகிடுச்சு. மேபி அது வந்து மேபி மிஷின் சூடாக இருக்கலாம், இல்லை எலக்ட்ரிக்கல் ஃபால்ட்டாக இருக்கலாம், அது கூட ஓகே, நம்ம கடந்து போயிடலாம். பட் இந்த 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 தன்மை இருக்குது பாருங்கள். அப்போ இந்த தேர்தல் ஆணையத்தோட தன்மை, இப்படி ஒரு தேர்தல் ஆணையம் இருக்குமே ஆனால் இதில் ரொம்ப மோசமாக ரொம்ப மட்டமாக நடந்துக்கிட்ட ஒரு நிகழ்வு எதுன்னு பார்த்தா எதிர்கட்சியை சார்ந்தவர்களை பிரச்சாரம் பண்ண விடாமல் தடுத்தது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பிரச்சாரம் சரியாக பண்ண விட கடைசி நேரத்தில் வந்தாங்க. கடைசி நேரத்தில் வந்து அது போதிய பலனை கொடுக்கல. ஜார்க்கண்டை பொறுத்தவரையிலும் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் வந்துட்டு இப்போ வெளியில் இருக்கார். அப்போ அது அவர் குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்னா அவர் இருக்க வேண்டிய இடம் ஜெயில், ரைட்டா? இப்போ பிணையில் வெளில இருக்கார். ஆனால் தேர்தல் நேரத்தில் மக்களை போய் சந்திக்கிற நேரத்தில் மக்கள் தண்டிக்கணும் இல்லைங்களா? அப்போ ஜ இவர் வந்து உண்மையிலே வந்து ஹேமந்த் சோரன் வந்து மக்கள் விரோத செயல் பண்ணியிருக்காரு, ஊழல் பண்ணியிருக்காருன்னா ரெண்டு விதமாக பார்க்கணும். ஊழல் பண்ணியிருந்தால் அதை வந்து கோர்ட்டு தண்டிக்கணும். மக்கள் விரோத செயல் அவர் பண்ணியிருக்காரு, மக்களுக்கு பிடிக்கலன்னா மக்கள் தண்டிச்சிருக்கணும். அப்போ மக்கள் வந்து அவரை தண்டிச்சாங்களா இல்லையா அப்படின்றது நமக்கு ஃபுல்லாக தெரியல. ரிசல்ட் ஓரளவுக்கு bjp க்கு ஃபேவராக வந்திருக்கு. ஆனால் அவரை வந்து பிரச்சாரம் பண்ண முடியல, அவர் அந்த நேரத்தில் தேர்தலில் வர முடியல. இப்போ இதெல்லாம் என்ன விதமான ஓர வஞ்சனை? இது இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு ஒரு சண்டை, ஒரு பயிற்சியில் ஒரு ஒரு போட்டின்னா இரண்டு பேருக்கும் சமதளம் இருக்கணும். அப்போ அந்த சமதளம் என்பதை தேர்தல் ஆணையம் கொடுக்கவே இல்லை. எதிர்கட்சி
எதிர்கட்சிகள் ஒரு பெரிய அளவுக்கான போராட்டங்களை முன்னெடுக்கல. இந்த வாக்கு வித்தியாசத்தில் கூட ஒரு பெரிய அளவில் ஒரு நாட்டு மக்களுக்கு புரியும்படியான போராட்டங்களை முன்னெடுக்கலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
இல்லை, அது அது வந்து இருக்குங்க, அந்த பிரச்சனை இருக்குங்க. எதிர்கட்சிகள் என்ன நினச்சாங்கன்னா இந்த வாட்டி வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்ற மாதிரி நினச்சாங்க. அந்த ஒத்துமை என்பது உங்களுக்கு குறையுது. நிதிஷ்குமார் இங்கே தான் இருந்தார். அப்போ அவர் ஒரு முக்கிய போஸ்ட்டு கேட்டார். அவரை வந்து அன்றைக்கே வந்து கூட பஞ்சாயத்தை பேசி உட்கார வச்சுருந்தா இன்றைக்கி இந்த பிரச்சனை கிடையாது. யாருன்னா ஒருத்தர் போகிறான்னா போகலாம் அப்படின்ற மாதிரி congress கட்சி விட்டுது. அப்போது ஒரு சில இடத்துல அவங்க சின்ன சின்ன தவறுகள் பண்ணியிருக்காங்க. பட் நான் என்ன கேட்குறேன்னா, இந்த தேர்தல் ஆணையம் என்பது மக்கள் வரி பணத்தில் இயங்குகிற ஒரு இயக்கம்னு அரசாங்கம் சொல்லுது. ஆனால் அதை அப்படி சொல்லாதீங்க இனிமேல்ட்டு. இது வந்து ஆளுகின்ற அரசோட ஒரு கைப்பாவை. இது வந்து இப்போ உங்களுக்கு ரஷ்யாவில் தேர்தல் நடக்குது, சைனாவில் தேர்தல் நடக்குது, அதுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய ஜனநாயகம் ஜனநாயகம்லாம் அவங்க யாரும் பேசி பெருமை பாராட்டிக்க மாட்டாங்க. அந்த ஊரில் வந்து ஒரு ஒரு தேர்தல்னு அவங்களும் ஒன்று நடத்துவாங்க. அந்த தேர்தல் ரிசல்ட் என்ன வரும்ன்றது மக்களுக்கும் தெரியும், அங்கே இருக்கிறவங்க. அது ஒரு சர்வாதிகார போக்கில் போயிட்டுருக்கும். அப்போ அந்த மாதிரி கிட்டத்தட்ட அந்த போக்கு நோக்கி தான் இங்கே இந்தியாலையும் போயிட்டுருக்கும். எதிரில் இருக்கிறவங்களுக்கு சின்னம் கிடைக்காது, எதிரில் இருக்கவங்க பிரச்சாரம் பண்ண முடியாது. அதை மீறி போனால் அவங்களுக்கு வந்து சீரியல் நம்பரில் மேலே சின்னம் ஒது ஒதுக்கப்படாது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு அந்த அதெல்லாம் கொடுத்தா வந்து அங்கே லோக்கலில் வந்துட்டு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் பிரச்சனை. அதுக்கப்புறம் பேலட் யூனிட்டில் போய் பார்த்தா அதில் வந்து ஆளுகின்ற கட்சியோட சின்னம் ஓட்டியிருக்கு. இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதுக்கப்புறம் வந்து ஆளுகின்ற தரப்பு என்ன தேர்தல் விதி முறைகேடு பண்ணாலும் அது மீது நடவடிக்கை கிடையாது. ஆனால் எதிர்கட்சியில் இருக்கிறவங்க எதனா பண்ணால் உடனே வந்து நோட்டீஸ் அனுப்புறது, அவங்கள வந்து இவங்கள நாங்கள் ஏன் தகுதி நீக்கம் பண்ணக்கூடாது மிரட்டுறது, உருட்டுறது. இப்போ இது என்ன விதமான தேர்தல் ஆணையம்? இது bjp கட்சிக்காரர்கள் பண்ணுறதுக்கும் தேர்தல் ஆணையம் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நான் கேட்குறேன். அப்போ வெக்கமாக இல்லையா அவங்களுக்கு இப்படி ஒரு தேர்தல் நடத்திட்டு? அதனால தான் இப்போ ஐந்துலேருந்து ஆறு சதவீத வாக்கு வித்தியாசம் வித்தியாசம் வருது அப்படின்னா மற்ற நாடுகள் அதை எப்படி பார்ப்பாங்க? ஓ, அப்போ தேர்தல் நான் எப்படி ஜெயிக்கலையா நீங்கள், அப்படி தானே அப்படி தானே கேட்பாங்க. இப்போ பாகிஸ்தானில் இருக்கிறவரோ இல்லை அமெரிக்காவில் இருக்கவங்களோ இல்லை லண்டனில் இருக்கிறவங்களோ என்ன நினைப்பாங்க? அப்பா நாங்கள் ஏதோ உங்களெல்லாம் நீதிமான் நினச்சோம், கரெக்டாக எண்ணி சொல்லுவீங்கன்னு ராக்கெட்லாம் விட்றீங்க மேலே, ஒரு ஓட்டு ஒழுங்காக என்ன உங்களுக்கு தெரியாது, உங்க ஓ அப்படி அவ்வளோ மோசமா அப்படி தானே நினைப்பாங்க, மலிவால நினைப்பாங்க நம்மளை, அப்படி தானே ஆகிப்போச்சு. அப்போ இது அதாவது தேர்தல் ஆணையத்துடைய அந்த மதிப்பு, அந்த ஒரு ஒரு பேர் என்பது இவ்வளவு இழிவாக இவ்வளவு களங்கம் வர அளவுக்கு எந்த காலத்துலையும் நான் ஒரு இருபது வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்கேன், இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுவரையிலும் இல்லாத ஒரு ஒரு கெட்ட பேரையும் ஒரு அருவருப்பையும் இப்போது இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் சம்பாதிச்சிருக்கு. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் தேர்தல் ரீதியாக பிரச்சனை. அதாவது யாருக்கு சின்னம் யாருக்கு கட்சின்னு சொல்லி இன்னி வரையிலும் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் சொல்லிட்டு இருக்காரு, நான் கட்சியை மீட்பேன், ரெட்டை இல்லை எனக்கு. இடைத்தேர்தல் முடிஞ்சு போச்சு, இன்னொரு இடைத்தேர்தலும் முடிஞ்சு போச்சு, ஒரு பொது தேர்தல் முடிஞ்சு போச்சு, ஒரு பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு போச்சு. இவ்வளவும் முடிஞ்சும் ஒரு மனிதரால் இந்த கட்சி என் கட்சி தான், இது எனக்கு தான் சேரும் அப்படின்னு சொல்கிறாருன்னா அவருக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை இங்கே இருக்கிற தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையத்தோட லட்சணம் அவ்வளோ இருக்குது. எப்போ போய் ஒரு பெட்டிஷன் போட்டாலும், ஒரு மொட்டை பெட்டிஷன் ஒருத்தர் மேலே போட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்க, காவல்துறையில் கூப்பிட்டு விசாரிக்கிற மாதிரி விசாரித்து மிரட்டி விடுவாங்க, ஆ பார்த்துக்க அப்படின்னு. அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு முடிவு எடுக்க மாட்டிங்களா? சொல்லி தொலைங்க, யாருது தான் ரெட்டால எது தான் அதிமுக ஒரிஜினல் சொல்லி முடிச்சு விடுங்களேன். எலெக்ஷன் நேரத்தில் சின்னத்தை கொடுத்துட்றீங்க, பி ஃபார்ம் ஏ ஃபார்ம் எடப்பாடிக்கு போயிடுது. அப்புறம் ஓபிஎஸ் சைட்லேருந்து யாருன்னா ஒரு மனு கொடுத்தா அந்த மனுவை ஏற்றி வச்சுக்கிட்டு நாங்கள் பார்ப்போன்றீங்க. என்ன ஏமாத்து வேலை இது? யாரை ஏமாத்துறீங்க? அரசியல் கட்சி என்பது மக்களோட சொத்து, பொதுமக்களோட சொத்து. அந்த பொதுமக்களோட சொத்து யார் பராமரிக்கிறாங்களோ யார்கிட்ட போகணுமோ அவங்க போகணும். அதுக்கு ஒரு வழிமுறை என்ன, அதை முடிச்சு விடுங்க. அப்போது இதற்கு எதுக்கு ஒரு ஆணையம்? இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கும் ஆளுகின்ற அரசோட லாப நஷ்ட கணக்கு பார்க்குறதுக்கும் அவங்களுக்கு பிடித்த விஷயங்களை பண்ணி கொடுக்குறதுக்கு எதுக்கு ஒரு ஆணையம்? இதுக்கு வந்து கொண்ட வச்ச லைட்டு, தேர்தல் நன்னடத்தை வந்து விட்டது. நன்னடத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு நன்னடத்தையோடு நடந்துக்கிறீங்களா? இப்போ அதிமுக சிறந்த எக்ஸாம்பிள் சொல்லிடுங்க. இனிமேல்ட்டு வந்துட்டு ஏடிஎம்கே பற்றி யார் எந்த மனு போட்டாலும் எது போட்டாலும் நாங்கள் தேர்தல் ஆணையம் நாங்கள் முடிவு எடுத்து விட்டோம், கோர்ட்டில் எல்லா கோர்ட்லேயும் நாங்கள் இதை தான் சமர்ப்பணமாகும். எவ்வளோ நாள் இழுப்பீங்க? உங்களோட எண்ணம் என்ன? அதான் நான் கேட்குறேன். அப்போ எப்படின்னா இங்கே இருக்கிற அதிமுகவை பிடுங்கி பாஜக கூட எது சேருதோ அந்த அதுவும் அதிமுகவை மாற்றி அதை ஒட்டி விடணும், ஃபெவிகால் மாதிரி போட்டு. இதுதானே.
அம்மையார் செத்து எவ்வளோ நாள் ஆச்சு? செத்து ஒரு நாலு வருஷம் அதிமுக ஆட்சி இருந்து அதற்கு பிறகு மூணு வருஷம் ஆயிடுச்சு. இந்த பஞ்சாயத்து ஏழு வருஷமாக போயிட்டுருக்கு. சசிகலா அவர்கள் அவர்களும் சொல்கிறாங்க, நாங்கள் அதிமுக மீட்பேன், அதிமுக ஒ ஒருங்கிணைங்கணும் அப்படின்னு. இந்த பூரா பிரச்சனை காரணமாக பாதி நேரத்தில் தேர்தல் ஆணையம் இங்கே கொஞ்சம் பேரை கூப்பிடுறது, நீ ஒரு கம்ப்ளைண்ட் கொடு, பெட்டிஷன் போடு, உடனே யாருன்னா ரிப்ளை ஆர்டிஐ போட்டாங்கன்னா விசாரித்து கொண்டிருக்கிறோம். என்னத்தை விசாரித்து கொண்டிருப்பீங்க? எவ்வளோ நாள் விசாரிப்பீங்க? காலையில் சாப்பிடணுன்னா காலையில் சாப்பிடணும், மத்தியானம் சாப்பிடணும்னா மத்தியானம் சாப்பிடணும். ஒரு அரசியல் கட்சிக்கு சின்னமானது தேர்தலானது ஒரு அன்றாட சாப்பாடு உணவு மாதிரி. அதை வந்து உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து மாற்றுறீங்க கொள்றீங்கன்னா அப்போது உங்களோட போக்கின் மீது எனக்கு ஒரு பத்திரிகையாளராக சந்தேகம் இருக்குது. இது தமிழகம் ஒன்று இல்லை, இந்த மாதிரி பிரச்சனை நிறைய இடத்துல வச்சுருக்கு தேர்தல் ஆணையம். அதனால் தேர்தல் ஆணையத்தின் மீது அந்த நம்பிக்கை, தேர்தல் ஆணையத்தின் மீது அந்த அவர்கள் செயல்படக்கூடிய அந்த தன்மை என்பது கேலி கூத்தாக போயிட்டுருக்கு. அதில் ஏடிஆர் வந்து அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க திரும்பி திரும்பி. இதோட போகாது, இது இன்னும் நிறைய நடக்கும்னு நினைக்கிறேன்.
அருந்ததிய மக்களுக்கான உள் இடஒதுக்கீடு கொடுத்தது வந்து செல்லும், அதற்கு எந்த தடையும் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அது திமுக பீரியடில் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்டது. ஆனால் எல்முருகன் சொல்கிறாரு, இது வந்து பட்டியலின மக்களுக்கான சமூக நீதி காவலர் modiக்கு கிடைத்த வெற்றின்னு அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு. எங்களுக்கும் இதே போலவே பத்து புள்ளி அஞ்சு சதவீத உள் இடஒதுக்கீடு வேணும்னு ராமதாஸ் ஏற்கனவே குரல் கொடுக்குறாரு. ஆனால் இன்றைக்கு டிடி நெக்ஸ்டில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. அதாவது வன்னியர்கள் வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமாகவே அரசு பணிகளில் பணிபுரிகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ஒரு நீண்ட கேள்வி, முக்கியமான ஒரு விஷயத்தை எழுப்பியிருக்கீங்க. அதாவது உயர்நீதிமன்றம் ஆகட்டும் உச்ச நீதிமன்றம் ஆகட்டும், இந்த மாதிரி இந்த ரிசர்வேஷன் சம்பந்தமான விஷயத்துலலாம் வந்து அவர்களோட கருத்துக்களை தாண்டி எது சட்டம், எது முறை, எது ஒழுங்கு அப்படின்றதுல கோர்ட் வந்து அடிக்கடி காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த இந்த ரிசர்வேஷன் சம்பந்தமான அந்த உள் ஒதுக்கீடு சம்பந்தமான பிரச்சனைகள் என்பது அடிக்கடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, மூணு வருஷத்துக்கு மாதிரி ஒரு ஒரு மாநிலத்தில் வருது. அப்போ அப்படி வரும்பொழுது வந்து இந்த உட்பிரிவுக்குள்ளே, அதாவது ஒரு ஒரு இப்போது பட்டியலின மக்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த பட்டியலின மக்களுக்கு மொத்தமாக ஒதுக்கப்பட்ட அந்த ரிசர்வேஷனில் உள் ஒதுக்கீடு மாநில கட்சிகள், மாநில அரசாங்கங்கள் கொடுக்கலாம், அதில் எந்தவித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டது. உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டோம்னா திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி, சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி. காரணம் என்னென்னா பட்டியலின மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பங்கீடுக்குள்ள உள் பங்கீடாக அருந்ததியினர் மக்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்தோம், அது தப்பு கிடையாதுன்றது ஒரு வாதம். அதற்கு கோர்ட் வந்து இன்றைக்கி இல்லை இல்லை இது முறை தான், இது சரியாக தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிச்சு. அப்போ அதுக்கு அந்த கோர்ட்டு சொன்னதுக்கு முழுமையான ஒரு சந்தோஷமான நிலை வந்து திமுக தான் எடுத்துக்க முடியும். ஆனால் திமுக காலகட்டத்தில் தான் வந்து கலைஞர் ஆட்சியில் இருக்கும்பொழுது அது கொண்டு வரப்பட்டது. ஆனால் எங்கள் அண்ணா எல் முருகன் கொஞ்சம் உஷார். அவர் என்ன பண்ணார், இல்லை இல்லை இது modi அவர்களுக்கு கிடைத்த வெற்றி, modi அவர்களுக்கு மனசாட்சியை பிரகாரம் பேசுங்க, நீங்கள் அருந்ததியினருக்கு பட்டியலின மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணம் கொண்டவர் அண்ணன் எல் முருகன், எனக்கு அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் அருந்ததியினர் அப்படின்னு அவர் சொல்ல சொல்லுங்கள் modi அவர்களை.
அவர் அவர் அதாவது எல்லா சாதி பேரும் சொல்ல முடியாது. இல்லை சரி அது கூட வேணாம், இப்படி ஒருத்தங்க இருக்கிறாங்களான்னு தெரியுமா அவருக்கு? தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இல்லை. இதுவரையிலும் இதற்கு முன்னாடி இப்போது அருந்ததியோடனரோட பிரச்சனைகளுக்கு இந்த உள்ஒதுக்கீடு செல்லும் உச்சநீதிமன்றம் சொன்னதற்கு modi அவர்களுக்கு கிடைத்த வெற்றினா, modi அவர்கள் எங்கன்னா ஒரு இடத்துல அருந்ததியினருக்கு நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம், மத்திய அரசினுடைய நோக்கம் இதுதான் அப்படின்னு எங்கன்னா பேசின மாதிரி தரவுகள் இருக்கா? இல்லை எதுனா நான் யோசிச்சு பார்க்குறேன், எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்போது எது நீங்கள் பாஜக போராடுது, தமிழக பாஜக இதில் உறுதியாக இருக்குது, நாங்கள் வந்து இந்த விஷயத்தை நாங்கள் தொடர்ந்து இது பண்ணுவோம் அப்படின்னா கூட என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அவருக்கு அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் நீங்கள் முடிச்சு போடணும்னு நினைக்கிறீங்க, அது ஒன்று. இரண்டாவது, இப்போது பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத ரிசர்வேஷன் வந்து அது ரொம்ப முக்கியம், எங்களுக்கு வந்து அது வேணும், அது வந்து அதில் வந்து ஓரவஞ்சனை நடக்குது. ஏன்னா தமிழகத்தில் ஒரு பெரும்பான்மையான சமூகத்தினர் வன்னியர்கள் இருக்காங்க, வன்னிய பெருமக்கள் இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு அந்த ஜனத்தொகைக்கு உண்டான அளவுக்கு அந்த ரெப்ரசன்டேஷன் இல்லை, அவர்களுக்கு தொகைக்கு உண்டான அளவுக்கு அந்த ஒதுக்கீடு இல்லை அப்படின்றது அது குற்றச்சாட்டு. இப்போது அரசாங்கமும் ஒரு ஒரு பார்வை வைக்குது, சட்டம் ஒரு பார்வை வைக்குது, சாதிய கட்சிகள் ஒரு பார்வை வைக்குது. இப்போது அரசாங்கம் என்பது என்னென்னா சட்டப்படி எது செல்லுமோ அதை வந்து பண்ணணும். சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஜனத்தொகைக்கு ஏற்றாற் போல இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, ஜனத்தொகையில் பாதிப்புக்கு யார் அதிகமாக உள் உள்ளாகி இருக்காங்களோ அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியும். அப்படி பார்க்கும்போது வன்னியர்கள் அவர்களுக்கு பாதிப்பு இருக்கிறது, ஆனால் அது ஒரு சதவீதத்தில் இருக்குது. அதை விட பாதிக்கப்பட்டவர்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு கணிசமாக வந்து ஒதுக்கணுன்றது அந்த சட்டத்தினுடைய சரத்துகளாக இருக்குது. அதனால தான் ஒரு ஒரு சாதிக்கு ஒரு கூட இருக்கும், ஒரு சில சாதிக்கு குறைவாக இருக்கும். அந்த ரிசர்வேஷன் பாலிசிஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேட்டுக்குமே மாறும். பிசிக்கு இருக்கிற மாதிரி எம்பிசிக்கு இருக்காது, எம்பிசிக்கு இருக்கிற மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு இருக்காது. அப்போ ஷெட்யூல் ட்ரைப்ஸ்க்கு இன்னும் அதிகமாக ஊக்கப்படணுன்ற மாதிரி இதுக்கு. அப்போ இதை எப்படி பார்க்கணுன்னா ஜனத்தொகையோடு ஒப்பிட்டு பார்ப்பது என்பது அது லாஜிக்கலாக சட்டப்படி சரியாக வராது. லாஜிக்கலாக ஓகே அவர் கேட்குறாரு, அவங்க மக்களுக்கு அவர் கேட்குறாரு, ஆனால் சட்டத்தின்படி அப்படி வராது அப்படின்றது புரியுது. இப்போ இதில் இன்றைக்கி டிடி நெக்ஸ்ட்டு செய்தித்தாளில், ஆங்கில செய்தித்தாளில் ஒரு செய்தி என்ன வந்திருக்குன்னா, ஒரு சில வன்னிய பெருமக்கள் வந்து இந்த பத்து புள்ளி ஐந்து வந்தால் இருக்கிறது எதனா குறைஞ்சிடுமோ அப்படின்னு ஐயத்தை ஏற்படுத்துகிறாங்கன்றது அந்த ஒரு செய்தி ரொம்ப நாளாக இருந்துச்சு. அப்போது இன்றைக்கி வந்து ஆர்டிஐ டேட்டாவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உதாரணத்துக்கு எம்பிபிஎஸ் அட்மிஷன், அப்புறம் உங்களுக்கு வந்து டிஎன்எஸ்இபி ரெக்ரூட்மெண்ட் போர்டு அந்த மாதிரி தேர்வுகள், அதுக்கப்புறம் போட்டித் தேர்வுகள், பிஜி அட்மிஷன்ஸ், இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதினோரு புள்ளி பதிமூணு புள்ளி வந்து வன்னிய சொந்தங்கள் வந்து வந்து வேலையில் வந்து உட்காந்துருக்காங்க, இல்லை மருத்துவராக மாறி இருக்காங்க. அது எப்படி வருது கணக்குன்னா, எம்பிசி ரிசர்வேஷனில் ஒரு பதினோரு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வராங்க. ஜென்ரல் கேட்டகிரிலையும் அதிக மதிப்பெண் பெற்று வன்னியர் மாணவ சொந்தங்கள் வந்து நிறைய மா மதிப்பெண் எடுத்து வராங்க. அப்போ இரண்டையும் சேர்க்கும்போது, அதாவது ஜென்ரல் கோட்டாவையும் சேர்த்து ரிசர்வேஷன் கோட்டாவையும் சேர்த்து நீங்கள் பார்க்கும்போது நிறைய இடத்துல அது பதிமூணு விழுக்காடுக்கு மேலே இருக்குது. அப்போ இவங்க பேசுகிறது பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு குறைந்தபட்சம் இருக்கணும் அப்படின்றாங்க. ஆனால் இப்போவே வந்து வன்னியர்கள் வந்து ஓரளவுக்கு பதிமூணு ச பர்சன்ட் வரலும் வராங்க நிறைய கேட்டகரியில். அப்போது இதில் ஐயா ராமதாஸ் போன்றவர்களுக்கு என்ன ஒரு ஒரு டவுட் இருக்குன்னா, இன்றைக்கி என் பசங்க நல்லா படிக்கிறாங்க, எங்கள் சமூகத்தை சார்ந்தவங்க நல்லா மார்க் எடுக்கிறாங்க, படிக்கிறாங்க, அதனால் அந்த ஜென்ரல் கேட்டகரியில் அவங்க கொஞ்சம் பேர் போக முடியுது. நாளைக்கு ஒருவேளை நல்லா படிக்கல, இல்லை மற்ற சாதியினர் அதிகமாக மார்க் எடுத்தாங்கன்னா அப்போது இவர்களோட நிலைமை என்ன ஆகும்? அதனால் குறைந்தபட்சம் அந்த பத்து புள்ளி அஞ்சை நீங்கள் ஒதுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வைக்கிறாங்க. அப்போ அந்த குறைந்தபட்சம் ஒதுக்குறாங்க அப்படின்னும் போது அது என்னென்னா, அது ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் ஆகிடுது. ஒரு சமூகம் வளர்ச்சியை நோக்கி போகுது, முன்னேற்றத்தை நோக்கி போகுதுன்னும் போது அது பின்னோட்டத்தை நோக்கி போகும், இல்லை அது வாங்குகின்ற மார்க்கில் இருந்து முன்னே வளர்ச்சியிலேருந்து குறையுது அப்படின்னா அது ஒரு நல்ல சமுதாயத்துக்கு அழகல்ல. அப்போ இவங்கெல்லாம் சமுதாய தலைவர்னு சொல்லிக்கிறதுக்கும் முறை கிடையாது. அப்போது அடிப்படையில் இது தெரிஞ்சு இவங்க இதை அழுத்தம் கொடுக்குறாங்களா, இல்லை இது வந்து ஒரு சாதி ரீதியாக இது ஒரு பிரச்சனை பண்ணோமா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் ஆர்டிஐ டேட்டா என்ன சொல்லுதுன்னா, இவங்க கேட்குற உள்ஒதுக்கீடை விட நல்லபடியான நல்ல நிலைமையில வன்னிய சொந்தங்களுக்கு உண்டான வேலை வாய்ப்புகள், படிப்பு, அதுக்கப்புறம் சீட்டெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்றதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் எடுத்த அந்த கள ஆய்வு டேட்டா சொல்லுது.
இது இன்னொரு அரசியல் இருக்குல்ல, இப்போ வன்னியர்களுக்கு அந்த பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு வந்து கொடுத்ததுனால தான் எடப்பாடி தென் மாவட்டங்களில் தோல்வியை தழுவுறாரு. ஏன் அந்த சாதி அரசியலை தொட்டால் ஒரு சாதிக்கு கொடுத்து ஒரு சாதியை நம்ம முன்னிலைப்படுத்தினா பல இடங்களில் தோல்வியை சந்திக்கணுங்கிற ஒரு அரசியல் வந்து தமிழ்நாட்டில் இருக்குல்ல.
அதாவதுங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த உள்ஒதுக்கீடு அரசியல், வன்னியர் ரிசர்வேஷன் அரசியல் அவர்களுக்கு எடுபடும். அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு அவர் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வட மாநிலங்கள்லையோ இல்லை ஒரு சில மாநில மாவட்டங்களில் வந்து அவருக்கு வந்து அந்த பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கீடை பற்றின அரசியல் அவருக்கு எடுபடும். கிருஷ்ணசாமி இருக்கிறார், அவருக்கு அது எடுபடும். ஜான் பாண்டியன் இருக்கார், அவருக்கு அந்த அரசியல் எடுபடும். அதிமுகவுக்கு இந்த மாதிரி சாதி ரீதியான அரசியல் எடுபடாது. அதிமுக வந்து சாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையில் வந்து கொண்டு போய் வச்சுருந்தாங்க கடந்த கால தலைவர்கள். இவருக்கு நம்ம எதையாவது பண்ணணும், நம்ம வந்து ஆட்சி தக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு குறுகிய பார்வையில் என்ன பண்ணிட்டாரு, இந்த டேட்டாலாம் அன்றைக்கி அவருக்கு தெரியுமா, இப்படி ஒன்று இருக்கான்னு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. யாருன்னா பதிமூணு பர்சன்ட்டுக்கு போயிட்டு இருக்கிற ஒரு சமுதாயத்தை இன்னும் அதை பதினஞ்சு பதினெட்டுக்கு எப்படி அதை தயார் பண்ணணுமோ அதற்கு உண்டான வே வியூகங்களை அமைக்காமல் பத்து புள்ளி அஞ்சு வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு நீங்கள் ஒரு வேளை பண்ணிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது அவங்களுக்கு கிடைக்கிறதும் கிடைக்காம போயிடுச்சுன்னா அதனுடைய பாதிப்பு என்னன்றது தெரியாதுல்ல நமக்கு. நீங்கள் தான் சொல்கிறீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு டேட்டா இல்லைன்றீங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஆர்டிஐயில் ஒரு டேட்டா வருது. எது ஒரிஜினல் டேட்டா, எது கரெக்டான டேட்டா, கரெக்டாக ரெப்ரசன்டேஷன் இருக்கான்னு தெரியல. நீங்கள் பாட்டுன்னு வந்து ஒருவேளை நல்லா வந்துக்கிட்டு இருக்கிறத குறைச்சிக்கிட்டீங்க, தெரியாமல் நல்லது பண்ணுறேன்னு சொல்லி கெட்டது ஆகிப்போச்சு அப்படின்னா இந்த பிரச்சனைகள் இருக்குது. அந்த மாதிரி நல்லது பண்ணுறேன்னு சொல்லி கெட்டதில் போய் மாட்டிக்கினது தான் ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி. காரணம் என்னென்னா, அங்கே இருந்த அதிமுக தலைவர்கள் தோத்தது ஒன்று என்ன பண்ணிட்டாங்க, சாதியை திருப்பிட்டாங்க. முதல்ல உங்க நீங்கள் போய் நின்னா உங்களை பார்த்தா நம்புகிற மாதிரி இல்லை, மக்கள் ஓட்டு போடல. modi அவர்கள் தான் காரணம், அதுதான் முக்கியமான காரணம். ஆனால் அந்த முக்கியமான காரணத்தை அதிமுக தலைவர்கள் யாரும் சொல்கிறதில்ல. ஒரு சில நெஞ்சு உறுதியோடு இருக்கக்கூடிய ஐயா சி வி சண்முகம் போன்றவர்கள் இல்லை இல்லை bjp யோட போனதால் தான் தோற்று போயிட்டோம் அப்படின்றார். இப்போ அவர் என்றைக்குன்னா வந்து இந்த இந்த ஒன் இயர் ரிசர்வேஷன் பற்றி ஒரு கான்ட்ரவர்சி எதனா பேசுகிறீங்களா? இப்போ நீங்கள் இவர் இவர் வந்து சி வி சண்முகம் வந்து அந்த வன்னியர் சமுதாய மக்களுக்கு எதுவுமே பண்ணலை அப்படின்லாம் சொல்ல முடியாது. விழுப்புரத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள், பெரும்பான்மையான மக்களுக்கு உண்டான ஒரு ஒரு அங்கே லோக்கல் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கட்சி தலைவராக தான் இருக்கிறார். அப்போ அவர்கள்லாம் பேச மாட்டேன்றாங்க. ஆனால் இங்கே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுக தலைவர் அது அதிகமாக தோத்துட்டு இவர் பண்ண காரணத்தை தான் நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்றது என்னென்னா, அடிப்படையில் எல்லாம் modi எங்கள் டேடின்னு நீங்கள் சொன்னீங்க. ஓ அப்படியா, டேடியா, சரி டேடிக்கு எவ்வளோ ஓட்டு போடணுமோ அவ்வளோ ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு ஆயா ராஜேந்திர பாலாஜிலேருந்து பேசினாங்கல்ல, அதுக்கு கிடைத்த ஓட்டு தான் அது. நீங்கள் இந்த பத்து புள்ளி அஞ்சு ரிசர்வேஷன் இருக்குது இல்லை, அது வந்து மக்கள் சந்தோஷப்பட்டாங்க அன்றைக்கி. அந்த நேரத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு தான் அது. அது வந்து கொடுத்தது தப்பு, அது பத்தாது அப்படின்றதுக்குள்ள இல்லை. என்னென்னா ஒவ்வொருத்தோட கணக்கு ஒவ்வொன்றா இருக்குது. இதில் எது உண்மை, இதில் யார் மக்களுக்கு நல்லது செய்கிறாங்க, இதை மக்கள் யார் ஏமாத்துறாங்க அப்படின்றது மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் தோத்ததுக்கு காரணம் இந்த பத்து புள்ளி அஞ்சு ஒண்டி கிடையாது. இதை விட மிகப்பெரிய காரணங்கள் அதிகமாக இருந்தது. ஊழல் பண்ணிங்க, விலைவாசியை ஏற்றுனீங்க, லஞ்ச லாவண்யம் இருந்தது, குத்கா ஸ்டேட்டு பூரா கிடச்சிது, அதுக்கப்புறம் ஊழல் பட்டியலில் இருந்தவர்கள்லாம் திருப்பி சீட்டு கொடுத்தீங்க, உங்களோட சொந்தக்காரங்க வீட்டிலலாம் ரைடு வந்தது, எட்டு வழி சாலை பண்ணுவேன்னு அடமாக இருந்தீங்க, பரந்தூர் விமான நிலையத்துக்கு நீங்களும் பாதுகாப்பாக தான் இருந்தீங்க, உங்கள் பீரியட்லேயும் பரந்தூர்லாம் வராதுன்னெலாம் நீங்கள் சொல்லலை, மத்திய அரசு எந்த திட்டத்தை சொன்னாலும் ஆமாம் அதை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டீங்க, உதயமின் திட்டத்தில் கையெழுத்து போட்டது நீங்கள், இன்றைக்கி கரண்ட் பில் ஏறுறதுக்கு நீங்களும் ஒரு காரணம், துப்பாக்கி சூடு தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்டில் நடந்தது அதற்கும் நீங்கள் ஒரு காரணம். இவ்வளோ விவகாரங்கள் பண்ணிவிட்டு ஏதோ வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு கொடுத்ததுனால தான் நாங்கள் தோத்தோம் அப்படின்றதுலாம் கிடையாது. வன்னியர்கள் ஒண்டி இல்லை, நிறைய மக்கள் உங்களை ஏற்றுக்கல, உங்களை நம்பலை, அதுதான் நிதர்சனம். பெரும்பான்மையான வாக்குகள் அங்கே போயிடுச்சு. மூன்று சதவீத வித்தியாசம், ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மூன்று சதவீத வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக தோற்று விட்டது. அதற்கு ஒரு முக்கிய காரணம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி என்று நான் பார்க்கிறேன்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.